அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Pamani Jothidam சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இதில் வந்து நம்ம ராசிகள் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அந்த வகையில் மகர ராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதிர்ஷ்டமான எண்கள், அவங்க கிழமைகள் என்ன, கலர் என்ன, அவங்களோட என்ன தெய்வங்களை வணங்கினா நல்லது, அவங்களுக்கு எந்த திசைகள் அதெல்லாம் நல்லா இருக்கும், வீடு வாசல் வந்து எந்த திசையில் வச்சா நல்லா இருக்கும், இந்த மாதங்கள்லாம் நன்மை தரக்கூடிய, இப்படி வந்து எல்லாத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். இதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேரும் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல மகர ராசி, இது வந்து காலபுருஷத்தில் 10வது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த நட்சத்திரங்கள் இந்த ராசியில் இருக்குது. இது வந்து ஒரு நில ராசி. இந்த ராசி வந்து ஒரு சரராசி. சரராசி பஞ்சபூத தத்துவத்தில் நில ராசியாக இருக்குது. அதனால வந்து ஒரு நாட்டில் வந்து முக்கியமான பதவிகளை வகிக்கக்கூடியவங்க, அதாவது இந்த ராசியில் போடுவாங்க சட்ட நுணுக்கங்கள் அறிந்த வக்கீல்கள், முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களோட உடல்நலம் மகர ராசியை பொறுத்தவரை இவங்களுக்கு வந்து அதிபதி சனின்றதுனால, இவங்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதி புதன்றதுனால இயற்கையாகவே இவங்க சோம்பேறித்தனம் உள்ளவங்களா இருப்பாங்க. எந்த வேலையும் அப்புறம் பார்த்துக்கலான்னு தள்ளி போடக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி டக்குன்னு வேலை பார்த்து எந்தெந்த விஷயங்களை உடனே முடிக்கணுமோ அதை உடனே முடிக்கிறது இவங்களுக்கு நல்லது. அது மாதிரி தள்ளி போடக்கூடிய ப்ரொக்ராஸ்டினேஷன், ஓல்டு மென்ஸ் ப்ரொக்ராஸ்டினேஷன் சொல்லுவாங்க. அதாவது காரியங்களை தள்ளி போடாமல் இவங்க அப்பப்போ செஞ்சுறது நல்லது. இவங்க உடம்பு சூடு, நரம்பு சம்மந்தப்பட்டங்க பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். இந்த ராசியில செவ்வாய் வந்து பலம் வாய்ந்த கிரகம், அதை உச்சம் பெறுகிறார். குரு வந்து நீசம் பெறுகிறார். அதனால பித்தம், வயிறு, வாயு இந்த மாதிரி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு விஷயம் நான் இன்னொன்று சொல்ல போனால், இந்த ராசிக்கு அதிபதி சனின்றதுனால என்னமோ தெரில, அடிக்கடி வந்து விபத்துக்களை சந்திக்கக்கூடியவங்களாகவும் இந்த மகர ராசிக்காரங்க இருக்காங்க. ஆனால் விபத்துக்கள் சந்திச்சா கூட உங்களுக்கு உயிர் பயம் அப்படின்றது இருக்குல்ல கடைசி. ஆனால் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உடம்புல வந்து பிரச்சனைகள், அதாவது பிளேட் வச்சிடுறாங்க, அந்த மாதிரி ஏதான ஒரு பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு இருக்கிறத பார்க்க முடிகிறது. பொதுவாக வந்து ஒரு பேச்சு வழக்கு, மகரத்தானோடு வழக்கிடேல், இவங்களோட வந்து வாக்குவாதம் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இதில் வழக்கறிஞர் நிறைய பேர் இருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதனால் எந்த சூழ்நிலையிலையும் வந்து வாதாடக்கூடிய, இப்போ எல்லாத்தையும் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க.
சட்ட நுணுக்கங்களையும் மற்றவங்களுடைய குணம் எப்படின்றத எடை போடுறதுலையும் இவங்க சிறப்பானவங்களாக இருப்பாங்க. வாக்குஸ்தானாதிபதியும் இந்த ராசியை சேர்ந்த சனி பகவானாகவே இருக்கிறதுனால இவங்க வந்து தன்னாலேயே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வளரக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்மான உணர்ச்சி அதிகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. யார்கிட்டையும் தங்களையோ தங்களை சேர்ந்தவங்களையோ விட்டு கொடுக்காம பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க ரிலேட்டிவை காட்டிலும் உங்கள் சொந்தக்காரங்களை காட்டிலும் வெளியில் உள்ளவங்களுக்குலாம் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் கூட இவங்க தன்னோட புத்தி கூர்மையை உபயோகப்படுத்தி அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. இவங்க அடிக்கடி முடிவுகளை மாற்றிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. முதல்ல கோமா பேசிட்டு அப்புறம் வருத்தப்படுவாங்க. திடீர்னு வந்து சாமி நம்பிக்கை அதிகமாக இருக்கும். திடீர்னு வந்து கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டையுமே அதாவது மாற்றி மாற்றி பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால வந்து இவங்க எப்போவுமே வந்து ஒரு திட சிந்தனையோட இருக்கிறதுக்கு பழகிக்கணும். பணம் சார்ந்த விஷயங்களை அவங்க அசட்டையாக இருக்கக்கூடாது. வீடு, நிலம், இந்த மாதிரியான விஷயங்களை, பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இவங்க ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களுக்கு வந்து முற்கால வாழ்க்கையை விட பிற்கால வாழ்க்கை தான் உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கல்வி அறிவை விட அனுபவ அறிவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். யாருக்கும் அடிமையாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. எல்லாரோடையும் சேர்ந்து இணைந்து வாழ வந்து இவங்க பழகிக்கணும். பிறரை ஏமாற்ற மாட்டாங்க. வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஏணியாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. தெரியாதவங்களுக்கு கூட தெரிஞ்சதை சொல்லி அவங்களுக்கு வழி நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் இவங்களுடைய இயல்பான குணங்களாக இருக்கிறது. இவங்களுக்கு தொழில்னு பார்த்தோம்னா மகர ராசிக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதி 10ஆம் இடத்து அதிபதி தான் 5ஆம் இடத்துக்கும் அதிபதி ஆகிறாரு. அதாவது சுக்கிரன். இந்த ராசி வந்து வேலைக்கார ராசி, அதாவது அப்படின்றதான் இந்த ராசிக்கான இது சொல்கிறாங்க. அதாவது இதுக்கு உங்கள்கிட்ட என்ன வேலையை கொடுத்தாலும் அந்த வேலையை இம்மி மாறாமல் செய்யக்கூடிய ஒரு திறமை உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க தொழில்னு பண்ணால் கூட, வியாபாரம், தொழில், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் பண்ணால் கூட கூட்டாக பண்ணக்கூடாது, தனியாக பண்ணுறது தான் இவங்களுக்கு நல்லது. முக்கியமாக வந்து இவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்கோட சேர்ந்து இவங்க எந்த தொழிலும் பண்ணக்கூடாது. ரத்த உறவுகளோடு சேர்ந்து இவங்க எந்த தொழிலும் பண்ணக்கூடாது. தொழில் வந்து இண்டிவிஜுவலாக பண்ணாங்களே பெரிய பெரிய சாதனைலாம் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அரசு சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்குறவங்க நிறையா பேர், அரசாங்க உத்தியோகம் பார்க்குறவங்க நிறையா பேர் மகர ராசிக்காரங்களாக இருப்பாங்க. பொதுவாக வந்து இவங்க அரசாங்கத்தில் தகவல் தொடர்பு, போக்குவரத்து, வண்டி வாகனங்கள் போன்ற துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கணிதம், மருத்துவர்கள், இன்ஜினியர்ஸு அதுவாகவும் இருப்பாங்க.
கலைத்துறை வந்து ஒரு சுக்கிர ராசி தான் இவருக்கு வந்து யோகாதிபதியாக இருக்கிறதுனால இதில் நிறையா பேர் வந்து கலைத்துறையில் பணியாற்றுறவங்க, அதாவது சினிமா, மீடியா, இந்த சோஷியல் மீடியா இதெல்லாம் சொல்கிறாங்களே, இதில் பணியாற்றக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா ரெண்டாம் இடம் தான் வந்து வாக்குஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கிறதுனால பொருளாதார நிலை, அதாவது இவங்க இந்த ராசி அதிபதி தான் ரெண்டாம் இடத்துக்கும் அதிபதி சனி பகவான். அதனால் பொருளாதார நிலை சிறப்பாகவே இருக்கும். ஆனால் சிக்கனமாக இருப்பாங்க. இவங்கள்ட்ட வந்து எக்ஸஸாக ஒரு பைசா வாங்கிட முடியாது, கருமின்னு சொல்ல முடியாது. பேசினதை வந்து இவங்க கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்கள்ட்ட வந்து அனாவசியமாக செலவு பண்ணுறதோ எக்ஸஸாக இவங்கள்ட்ட வாங்கிக்கலாம் நினைக்கிறதோ நடக்காது. குறைஞ்ச வருமானத்துக்குள்ளே வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால இவங்க கூட வேலை பார்க்குறவங்க, இவங்க கூட பிறந்தவங்களுக்கு நிறையா செலவு பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. சிறுக கட்டி பெருக வாழ் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி சின்ன சின்னதாக சேர்த்து சின்னதாக நம்ம சின்ன சின்னதாக சேர்த்தா கூட அதில் வந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு உங்கள் வீடு வந்து காம்பேக்டாக இருந்தால் கூட அதில் வந்து இவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சில பேர் பெரிய வீடு கட்டியிருப்பாங்க, நிம்மதியே இருக்காது. ஆனால் சின்ன வீட்டில் இருந்தால் கூட நிம்மதியாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசி நில தத்துவத்தில் வரும், நில ராசி இல்லையா, அதனால உங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கும். இருந்தாலும் இவங்களே சம்பாதிச்சு ஒரு வீட்டை கட்டக்கூடிய வாய்ப்பும் இவங்களுக்கு இருக்கிறது. இவங்களுக்கு கிழக்கு தெற்கு வாசல்கள் நன்றாக இருக்கும். வீட்டில் வந்து வில்வம், நெல்லி அந்த மாதிரி செடியெல்லாம் வளர்க்குறது இவங்களுக்கு நல்லது. இவங்களுக்கு வந்து வாகன யோகமும் உண்டு. இவங்களுக்கு வந்து உயிர் ஆபத்து இருக்குது, அது ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஆனால் வாகன யோகம் உண்டு. ஆனால் அடிக்கடி அதில் விபத்துக்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவங்க எப்போவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். திருமணத்துக்கு அப்புறம் அவங்க பெரிய கார்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. கருப்பு, நீலம் இந்த மாதிரி கலரில் வாகனம் வாங்குவாங்க. திங்கள், புதன், வெள்ளிக்கிழமையில் புது வண்டி வாங்குவது உங்களுக்கு யோகமாக இருக்கும். ஹோரைகள் இந்த ராசிக்கு வந்து சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிர ஓரைகள் வந்து உங்களுக்கு நன்மை கூடியதாக இருக்கும். பொதுவாக வந்து மகராசிக்காரங்க வந்து காவல் தெய்வங்களை வழிபடுறது நல்லது. விநாயகர், ஆஞ்சநேயர், காளி, வாராகி இதெல்லாம் வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். குடும்பம், இந்த ராசிக்காரன் குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பத்தான சனி பகவான்றதுனால குடும்பம் நல்லபடியாக அமைஞ்சாலும் அடிக்கடி வாக்குவாதங்கள் இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி பல பேருக்கு வாழ்க்கை வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவங்க ஜாதகம் சரியா இல்லாட்டினா குடும்ப வாழ்க்கையில் பிரிஞ்சு ரெண்டாம் கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்பா வழியில் உள்ளவங்களோட இவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் நிறையா இருக்கும். அவங்களுக்கு அம்மா வழியில தான் சொந்தங்கள் நிறையா இருக்கும். அவங்க தான் உதவி பண்ணுறவங்களா இருப்பாங்க. மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறுது. அதனால ரத்த சம்பந்தமான உறவுகளோட, அதாவது அம்மா, கூட பிறந்தவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களோட சொந்தக்காரங்களோட அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் இருக்கும். நிறைய பேர் இதில் காதலிக்கிறவங்க நிறைய பேர் இந்த ராசியில் உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இவங்க வீட்டுக்காரங்க ஒய்ஃப் சொல்கிறத இல்லை, ஒய்ஃப் இல்லை மனைவி, வாழ்க்கை துணை, அவங்க பேச்சை கேட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மகர ராசிக்கு பொதுவான தொழில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வழக்கறிஞர்கள், சட்டம், அரசியல் ஆலோசகர், கணக்கு வழக்குகள் சரி பார்க்கறது, கலைத்துறை, தகவல் தொடர்பு, பத்திரிகை, பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதாவது ஃபேன்சி ஸ்டோர் இது மாதிரிலாம் இருக்கிறது, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை பண்ணுறது, வீடு கட்டுமான பொருட்கள் விற்பனை பண்ணுறது, உணவுப் பொருட்கள் விற்பனை, உணவு விடுதி, காய்கறி விற்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் வந்து ரிஷபம், கன்னி, துலாம். இந்த ராசியில திருமணம் பண்ணாங்கன்னா இவங்க வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்கு சித்திரை, விசாகம் பொருந்தாது. திருவோண நட்சத்திரத்துக்கு ரோகிணி, திருவாதிரை, அஸ்தம், சுவாதி, சதயம் பொருந்தாது. அவிட்ட நட்சத்திரத்துக்கு மிருகசீரிஷம், சித்திரை பொருந்தாது. இதெல்லாம் ஜென்ரலான பலன். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கணும். உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கல்யாணத்துக்கு பண்ணால் இது ஜென்ரல் நம்ம சொல்கிறது, சரிங்களா? இதில் வந்து பலம், இந்த ராசிக்கு வந்து பலம் என்னன்னு பார்த்தோம்னா வாக்கு வன்மை, நல்லா ஆர்குமெண்ட் பண்ணுறது, அது வந்து உங்களுக்கு பலம்னு சொல்லலாம். மற்றவங்களோட தப்பை வந்து சுட்டி காட்டுறது, தன்னம்பிக்கையாக இருக்கிறது, சுயமாக முடிவெடுக்கிறது, இதெல்லாம் இவங்களுடைய பலமாக இருக்குது. பலவீனம்னா இவங்க வந்து ப்ரொக்ராஸ்டினேஷன் சொன்ன காரியங்களை தள்ளி போடுறது, மனசில் பட்டால் கூட இடம் பொருள் ஏவல் பார்த்து நடந்துக்கணும், அது தெரியாமல் நடந்துக்கிறது, சீக்கிரம் உணர்ச்சி வசப்படுறது, அப்பாவோட கருத்து வேறுபாடு, இதெல்லாம் வந்து உங்களுக்குள்ள தடைகளாக, அதாவது பலவீனங்களாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து இஷ்ட தெய்வம்னா பெருமாள், முருகன், இந்த சாமி எல்லாம் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு உகந்த இஷ்டமான தெய்வங்களாக இருக்குது. வடக்கு மேற்கு வாசல்கள் நல்லா இருக்கும். 2, 3, 5, 6 இந்த எண்கள் நல்லா இருக்கும். புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிழமைகளாக இருக்கிறது. பச்சை சிவப்பு இந்த கலர் வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். மார்கழி மாதம் இவங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரத்துக்கு பெருமாள் கோயிலுக்கு போகிறது நல்லது. சிரவண விரதம்னு இருப்பாங்க, ஒவ்வொரு மாதமும் நடக்கும் பெருமாள் கோயிலில், அதில் இவங்க கலந்துக்கிறது நல்லது. வடக்கு மேற்கு இந்த வாசல்கள் வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடியவாக இருக்கும். 2, 5, 6 இந்த எண்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். திங்கள், புதன், வெள்ளி கிழமைகள் நன்மை தரும். பச்சை வெள்ளை நிறங்கள் அதிர்ஷ்டம் தரும். வைகாசி மாதம் இவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு வந்து இதில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துக்கு முருகன் கோயில்லாம் அவங்க போய் வணங்கினாங்கன்னா நல்லது. கிழக்கு தெற்கு வாசல்கள் வந்து அவங்களுக்கு நல்லாயிருக்கும். 1, 3, 6, 9 இந்த எண்கள் வந்து சிறப்பானவையாக இருக்கும். செவ்வாய், புதன், வெள்ளி கிழமைகள் நன்மை தரக்கூடியவையாக இருக்கும். பச்சை, சிவப்பு இந்த நிறங்கள் வந்து இவங்களுக்கு நன்மை தரும், அதிர்ஷ்டம் தரும். சித்திரை மாதமும் தை மாதமும் இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாக, அதிர்ஷ்டங்களை வழங்கக்கூடிய மாதங்களாக இருக்கிறது. பொதுவாக வந்து இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாரும் வந்து லைக் பண்ணுங்கள், அவங்க ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு எனக்கு நான் உங்கள் எல்லாருக்கும் நன்றியும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.